Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்றும் சொல்லுவார். நுகத்தடியை விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி. அல்லேலூயா. பாருங்க, அப்பொழுது நீ கூப்பிடுவாய். யார? உங்களுக்கு கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது, போராட்டம் வரும்பொழுது நீங்க எப்ப கர்த்தரை கூப்பிடணும். அல்ல கர்த்தர் அப்ப என்ன மறு உத்தரவு கொடுப்பாராம். இயேசு உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவா, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அல்லேலூயா. சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது இயேசு சொல்லுவார், நான் இருக்கிறேன் என்று. நுகத்தடியை, உங்களுடைய நுகத்தடியை, உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் விரல் நீட்டுதலில் உங்களை விரல் நீட்டி உங்கள் நிபந்தனையான சொல்லுக்களை எல்லா நிபச்சொல்லையும் உன் நடுவிலிருந்து அவர் அகற்றி விடுகிறார். உங்களை நிபந்தனை பாருங்க, அவமானமாய் பேசுகிறார்களா, இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லும் போது கர்த்தர் சொல்லுகிறார், அதை நான் அகற்றி விடுகிறேன் என்று சொல்லுகிறார். பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினார். அல்லேலூயா. பசியுள்ளவனிடத்திலே உன் ஆத்துமாவை சாய்த்து, பசி உள்ளவன் பசியாயிருக்கிறவனுடைய ஆத்துமா அந்த பக்கமாய் சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினார். அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். அல்லேலூயா. உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். மத்தியானம் அப்ப பாருங்க, நீங்க பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் வெயில், அந்த வெயிலை பார்க்க, வெளிச்சத்தை பார்க்கும் பொழுது அப்படியா சொல்கிறார், உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். எல்லா அந்தகாரத்தையும் கர்த்தர் விலக்கி வெளிச்சத்திலே உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. வார்த்தையை பிடித்து கொண்டு செபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். ஐயா, நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்று தர்றோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.